நல்ல விஷயம் எனக்கு அதாவது இன்னைக்கு இருபத்தி ஒராந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை இன்னைக்கு அருமை அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் அதாவது கிட்டத்தட்ட இதுவரைக்கும் ஒரு லட்சத்து பத்தாயிரம் மரத்தை நட்டுருக்காங்க இன்னைக்கு ஐயாயிரம் மரத்தை என்னுடைய தலைமையில் மரத்தை தொடக்கி விட்டுது என் அன்பு அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சர் ரொம்ப சந்தோஷமா வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு இந்த மரத்தை நட்டுட்டு மன நெகிழ்ந்து நான் வீட்டு சந்தோஷமா போறேன் அது அதுதான் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப அழகா படி படிப்படியா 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 அழகா பண்ணிக்கிட்டு இருக்காங்க யாருக்கு எந்த ஒரு கருதமும் இல்லாம அழகா வந்து சிறப்பா இறங்கி பண்றாங்க கொஞ்சம் அப்படியே இருந்தாங்கன்னா குழந்தை பறக்கும்போது பிரசோக வலி இருக்கிற மாதிரி அந்த கொஞ்சம் எல்லாருக்கும் வலி இருக்கும் மக்களுடைய வேதனை அவருக்கு தமிழக முதலமைச்சர் உணர்றாங்க எல்லா அமைச்சரும் இன்னைக்கு பூரா போய் அங்க போய் ஒர்க் பண்றாங்க நெல்லை கன்னியாகுமரி தூத்துக்குடி ஆஹ் தென்கா தென்காசி இந்த மாதிரி இடங்கள்ல பூரா மக்கள் பாரிச்செல்லாம் பூரா போய் பூரா பார்த்து எல்லாம் இறங்கி வேலை செய்வத பார்க்கும் போது ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் செய்கிறாங்க இனிமேல் இந்த மாதிரி எதிர்வராத மலைகள்லாம் நிறையா வரும்ன்றாங்க அதுக்கு நம்ம எல்லோரும் விழிப்புணர்வோடு இருந்து அரசாங்கம் நல்ல வழியை பண்ணுறாங்கன்றத நம்பிக்கை எனக்கெல்லாம் இருக்குது பெருசாக எதாவது செய்யணும் தண்ணிகள் எங்கே போய் எங்கே சேகரிக்கணும் தண்ணிகள் எப்படி கடத்துறது அதனால் தண்ணி நம்மளுக்கு வேணும் அதனால் யாருக்கு அணி வராத அளவுக்கு நம்ம மக்களை சுதாரிக்க வைக்கிற அளவுக்கு எல்லா மக்களுக்கும் நல்ல விஷயம் அரசாங்கம் பாடுபடுறாங்கன்றது எனக்கு நல்ல கண் கூட தெரியுது அதனால் எல்லாருக்கும் கோவம் இருக்கும் ஆனால் அது பார்க்கும்போது நம்மளுக்கு பாவம் இருக்கும் பாவமாக தான் இருக்குது ரொம்ப இதாக இருக்குது ஆனால் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் இந்த பாட்டி அதேமாக அதே இந்த உயிர் சேரங்கள் அது இது இல்லாத அளவுக்கு இன்றைக்கி இந்தளவுக்கு பண்ணிக்காங்கன்னா அது பெரிய விஷயம் தான் அது அதனால் இனிமேல் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு அரசாங்கம் நம்ம எல்லாருக்கும் நல்ல உதவி பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்கும் அரசு என் கூட காரணம் கேட்டேன் அன்றைக்கி அண்ணே என்னை ஒரு பத்து பேர் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கான் எங்கே உலகமே உங்களை பாராட்டுங்கிறது இவர் சொன்னார் உலகமே உன்னை பாராட்டும் போது ஒரு பத்து பேராச்சும் திட்டலைன்னா என்னன்னு இருக்குன்னு கேட்டால் ரைட் டவுன் பண்ணும்போது அது மாதிரி தான் அவரை வந்து திட்டாமல் அளவு இருப்பான் அலங்கரை திட்டாதான் இவ்வளோ மைட் டவுன் பண்ணுங்க திட்டம் திட்டிக்கிட்டே இருக்கட்டான் அதுவாட்டு போட்டான் நல்ல எல்லாருமே வாழ்த்திட்டா நம்மளுக்கு கொஞ்சம் சரி வராதுல்ல அதனால திட்டவும் திட்டே இருந்தால் கூட அரசாங்கம் தந்தை கடமை அழகா செஞ்சிட்டார் நல்லா ரசாங்க அதை பற்றி யாரும் கவலை பண்ணலாம் அது வாடு போகிட்டே இருக்கு ஓகேவா அப்படியே வழியே விட்டீங்கன்னா